Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மூஸ் கிச்சனில் ஒரு வித்தியாசமான ரெசிபி பண்ண போகிறோம். என்ன ரெசிபி பார்க்கலாம் வாங்க. பப்பாளிக்காய் சட்னி ரெடி ஆயிடுத்து.
பப்பாளிக்காய் சட்னி இட்லி, தோசை, உப்புமா, குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கும்.
பப்பாளிக்காய் எவ்வளோ எடுத்துட்டு இருக்குமோ அதுக்கு தேவையான அளவு கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். ஒரு கப் பப்பாளிக்காய் எடுத்துட்டா ஹாஃப் கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாம் நல்லெண்ணெயில் வறுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் வறுக்கிறதால பச்சை மிளகாய் அந்த நல்லெண்ணெய் கூட சேர்ந்து வீடே மணக்கிறது. கடலைப்பருப்பு பொன்னிறமாக வறுபட்டுடுத்து, பச்சை மிளகாய் கலர் மாறி நல்லா வாசனை வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போது இந்த கடலைப்பருப்பு எடுத்துட்டு இதுலேயே பப்பாளிக்காய் சேர்த்து வதக்க போகிறேன். பருப்பை எடுத்து தனியாக வச்சுட்டு பப்பாளிக்காய் சேர்த்து வதக்கின்னு இருக்கேன். மூடி போட்டு வதக்கலாம். மிதமான தீயில அடுப்பு இருக்கணும். அப்பப்போ மூடி எடுத்துட்டு கலரி கொடுக்கணும். இந்த பப்பாளிக்காய் நல்லா வதங்கணும், அது வரைக்கும் வதக்கணும். நல்லா வதங்கிடுத்து. பப்பையால் இருக்கிற பச்சை வாசனை போயிடுத்து அடுப்பை நிறுத்திட்டேன். அளவு தேங்காய், கொஞ்சம் இஞ்சி, இதையும் இதில் சேர்க்குறேன். தேவையான அளவு புளி, டேஸ்ட்டுக்கோசரம் உப்பு. கடாய் சூட்டில் அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த புளி அந்த சூட்டுலேயே நல்லா ஊறிடும். ஸோ மூடி வச்சிடலாம். வறுத்தெடுத்த பருப்பு, பப்பாளிக்காய் எல்லாமே நல்லா ஆறிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து இப்போ சட்னியை அரைச்சிக்கலாம். பப்பாளிக்காய் சட்னி ரெடி ஆகிடுத்து. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சிம்மூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பப்பாளிக்காய் ரைத்தா ரெடி.